Hello friends, welcome to Jayasakthi's Kitchen and vlogs. இந்த வீடியோவில் எம்மியான மேங்கோ குல்ஃபி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு பெரிய மாம்பழம் எடுத்து அதை ஸ்லைஸாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அதையும் கொஞ்சம் பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு பேஸ்ட்டு மாதிரி நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை சேர்த்து தான் நம்ம பாலில் சேர்த்து தான் நம்ம வந்து குல்ஃபி செய்ய போகிறோம். இந்த கோதுமை மாவு சேர்க்குறதால நல்லா க்ரீமியாக இருக்கும். இப்போ அரை லிட்டர் பால் எடுத்து நான் அடுப்பில் வச்சுருக்கேன். அது வந்து நம்ம ஒரு 5 நிமிஷம் நல்லா பாயில் பண்ணலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். பால் ஏடெல்லாம் எடுத்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதித்த பிறகு தான் நம்ம வந்து அந்த கோதுமை மாவு பேஸ்ட்டு சேர்க்க போகிறோம். இந்த கோதுமை மாவு பேஸ்ட்டு சேர்க்குறதால ஃபுல் க்ரீம் சேர்த்த எஃபெக்ட் கிடைக்கும். பாலும் நல்லா திக்காக இருக்கும், க்ரீமியாக அந்த குல்ஃபியும் க்ரீமியாக இருக்கும். அதனால் நம்ம அந்த கோதுமை பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது சேர்க்குறதால குல்ஃபி சீக்கிரமும் மெல்ட் ஆகாது, ரொம்ப நேரத்துக்கு திக்காகவே இருக்கும். ஆனால் கண்டினியூஸாக மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நம்ம கோதுமை மாவு சேர்த்துருக்கிறதால அடி பிடிக்க சான்ஸ் இருக்குது. அதனால் கண்டினியூஸாக மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அரை லிட்டர் பால், அரை கப் சர்க்கரை, ஒரு மாம்பழத்தோட பல்ப்பு, இதுதான் வந்து கரெக்டான மெஷர்மெண்ட். இந்த மெஷர்மெண்ட் ஃபாலோ பண்ணி நீங்களும் இந்த மாம்பழ சீசனில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஒரு 10 நிமிஷம் பாயில் பண்ணிகிட்டே இருக்கும்போது இந்த பால் வந்து நல்லா திக் கன்சிஸ்டன்சி வந்துடும். இப்போ பாருங்கள், பால் எவ்வளோ க்ரீமியாக இருக்குன்னு. இந்த அளவு திக்கானதும் நம்ம இறக்கி வச்சு இதை நம்ம ஆற வைக்க போகிறோம். இப்போ அதை நல்லா ஆற வச்சுருக்கேன். இப்போ அது நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து மிக்சியில் இருக்கிற இந்த மேங்கோ பல்ப் கூட இந்த ஆற வச்ச பால் சேர்த்து நம்ம திரும்பவும் அரைக்க போகிறோம். அப்போ தான் ஒரு ஸ்மூத் கன்சிஸ்டன்சி கிடைக்கும். கையால் மிக்ஸ் பண்ணால் அப்படி வராது. அதனால் மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் இதை வந்து குல்ஃபி மோல்டில் சேர்த்துக்கலாம். குல்ஃபி மோல்டு இல்லைன்னா குட்டி குட்டி டம்ளரில் கூட நீங்கள் சேர்த்துட்டு அலுமினியம் ஃபாயில் போட்டு மூடி நடுவில் ஐஸ்கிரீம் ஸ்டிக் வச்சுக்கலாம்.
இல்லை இது போல் ரெடிமேடாக உங்ககிட்ட குல்ஃபி மோல்டு இருந்தால் அதுலேயும் ஈஸியாக நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த குல்ஃபி மோல்டில் சேர்த்த பிறகு மேலே பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு தூள் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை க்ளோஸ் பண்ணி ஓவர் நைட் ஃப்ரீசரில் வைக்க போகிறோம். இது வந்து பசங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஓவர் நைட் ஃப்ரீசரில் வச்சப்புறம் அதை அடுத்த நாள் எடுத்து தண்ணிக்குள்ளே வைக்கலாம். தண்ணிக்குள்ளே வச்சுட்டு எடுக்கும்போது ஈஸியாக வந்துடும். இப்போ பாருங்கள், க்ரீமியான மேங்கோ குல்ஃபி ரெடி ஆகிடுச்சி. இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Have a nice day.